வணக்கம், ஆயிஷான் சரிக்கா, நான் உங்கள் அந்த பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தைந்து கடந்த மூன்று வருடமாக நடந்த வழக்கு விசாரணை தீர்ப்பு தான் இது. மாணவர்கள் இல்லாத பாடத்திற்கு ஆசிரியர்கள் நியமனம் கிடையாது, சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு இது. பயோகெமிஸ்ட்ரி பாடத்திற்கு இந்த தீர்ப்பு வெளியாயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வெளியான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட நோட்டிஃபிகேஷனில் பயோகெமிஸ்ட்ரிக்கு ஒரு வேக்கன்சி இருந்தது. இந்த ஒரு வேக்கன்சியும் முரண்பாடாக இருக்கும் ரிசர்வேஷனில் இறுதியில் பார்க்கலாம். பயோகெமிஸ்ட்ரி பாட ஆசிரியர் பணிக்கு இந்திரா என்பவர்கள் விண்ணப்பித்து செய்தார். தேர்வு நடைமுறையில் தேர்வு கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற போதும் இறுதி அறிவிப்பாணையில் இந்திரா விண்ணப்பித்த பதவி இடம்பெறவில்லை. இதனை அடுத்து இந்த அறிவிப்பாணை ரத்து செய்து தனக்கு பணி நியமனம் வழங்குமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனால் நீதி அரசர் ஆர் சுப்பிரமணியம் மற்றும் ஜி அருள்முருகன் அமர்வில் வரும் பொழுது இந்த விசாரணையில் அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயோகெமிஸ்ட்ரி பாடத்திற்கு மாணவர்கள் இல்லாததால் இந்த பாடத்துக்கான ஆசிரியர் பணியிடம் நீக்கப்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்காங்க. அறிவிப்பாணை வெளியிடும் பொழுது சம்பந்தப்பட்ட பணித்துக்கான விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டது சொல்கிறாங்க. இதனை ஏற்ற நீதிபதி என்ன சொல்றாங்க, பாடம் நடத்துவதற்கு மாணவர்கள் இருக்க வேண்டும், காலியாக இருக்கைகளுக்கு மனுதாரர் பாடம் நடத்த முடியாது, எனவே மாணவர்கள் இல்லாத பாடத்திற்கு ஆசிரியர் நியமிக்கும்படி உத்தரவிட முடியாதுன்னு சொல்லி வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ வழக்கு தள்ளுபடி பண்ணாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் சில முரண்பாடுகளை பதிவு பண்ணிவிட்டு அது ஆயிஷா டீச்சர்ஸ் மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளியான நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ப பயோகெமிஸ்ட்ரிக்கு எம்பிசி ஒரு பணியிடம் தான் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. இங்கே ஒரு பணியிடம் காமிச்சிருக்காங்க. ஆனால் டிஸ்ட்ரிபியூஷன் பிரித்து போடும்போது பார்த்தீங்கன்னா பிசி விமன் ஒரு பணியிடம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. இதுவே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பித்து தேர்வு எழுதியவர்களில் இரண்டு எம்பிசி ஆசிரியர்களையும் இரண்டு பிசி ஆசிரியர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, சான்றிதழ் சரிபார்ப்பு கூப்பிட்ருக்காங்க. நான் இந்த நான்கு ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு கூப்பிட்டாலும் சிவி முடித்த பிறகு இறுதி தற்காலிக பட்டியல் அப்படின்று வெளியிடும் பொழுது பயோகெமிஸ்ட்ரி வேக்கன்சியே இல்லைன்ற அடிப்படையில் பயோகெமிஸ்ட்ரிக்கான ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடாததே இந்த வழக்குக்கான காரணம். அதை தான் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, பயோகெமிஸ்ட்ரி பாடத்திற்கு மாணவர்கள் இல்லாதனால அந்த பாடத்திற்கு ஆசிரியர் நியமனம் இல்லை என்பதை சமர்ப்பித்ததுனால இந்த வழக்கு தள்ளுபடியாயிருக்கு. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு ஆயிஷாவின் அச்சம் தவிர.